இந்தியா மீது கூடுதல் வரி விதிக்கப்படாது என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin உடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்ததாக கூறியிருக்கிறார் ட்ரம்ப். இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்தியா மீது அபராதமும் விதித்தார். ஆனால் அதை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் putin ஆகியோரின் சந்திப்பு நடைபெற்றது. சுமார் 3 மணி நேரம் நடந்த இந்த சந்திப்பில் உக்ரைன் போர் தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. பேச்சுவார்த்தையின் முடிவில் போர் நிறுத்தம் குறித்து அறிவிப்பு வெளியாகவில்லை. இதனிடையே பேச்சுவார்த்தைக்கு முன்பாக ரஷ்ய அதிபர் putin உடனான சந்திப்பு உடன்பாடு எட்டப்படவில்லை என்றால் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகளுக்கு கூடுதல் வரி விதிக்க வாய்ப்பு உள்ளதாக அமெரிக்கா தரப்பில் கூறப்பட்டது. இந்த நிலையில் putin உடனான சந்திப்புக்கு பிறகு ட்ரம்ப் அந்தர் பல்டி அடித்திருக்கிறார். இந்தியா மீது கூடுதல் வரி விதிப்பது தொடர்பாக ட்ரம்ப் பேசுகையில், ரஷ்யாவிடமிருந்து அதிக எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடாக இந்தியா, சீனா ஆகிய இரு நாடுகளும் இருக்கின்றன. இந்தியா மட்டும் சுமார் 40% எண்ணெய் வாங்குகிறது. இந்த நாடுகளின் மீது இரண்டாம் கட்ட வரி விதிக்கப்பட்டால் அது உலகுக்கே மிக பெரிய இழப்புதான். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது கூடுதல் வரி விதிப்பது குறித்து உடனடியாக எந்த முடிவும் எடுக்கப் போவது கிடையாது. வரி விதிக்கப்பட வாய்ப்பு இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்தியாவுக்காகத்தான் putin இங்கு வந்திருக்கலாம் எனவும் தெரிவித்தார். இது இந்தியா ரஷ்யாவுடனான நட்பை பிரதிபலித்துள்ளது என உலக நாடுகள் கூற ஆரம்பித்துள்ளது. வரி விதிப்பை நிறுத்த மற்றொரு காரணமும் உள்ளது. சீனாவுடன் உத்தரகாண்ட், ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்கள் வழியாக இந்தியா வர்த்தகத்தில் ஈடுபட்டு வந்தது. கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த வர்த்தகம் நிறுத்தப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் வர்த்தகத்தை இந்தியா தொடங்கியிருக்கிறது. இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு விவசாய உபகரணங்கள், போர்வைகள், காஃபி, தேநீர், அரிசி மாவு, காய்கறிகள், மசாலா பொருட்கள், சிகரெட்டுகள், எழுதுபொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், கைவினைப் பொருட்கள் போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. இந்த வர்த்தகம் எல்லையோர மாநிலங்களின் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவியாக இருந்தது. அமெரிக்க வரியை எதிர்கொள்ள இந்த வர்த்தக பாதையை இந்தியா மீண்டும் திறந்திருப்பது வரவேற்புக்கு உரியது என பலரும் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர். அதேபோல பிரிக்ஸ் நாடுகளுடனான வர்த்தகத்தையும் தீவிரப்படுத்த இந்தியா முயன்று வருகிறது. குறிப்பாக வர்த்தகத்தை கடந்து இன்னும் பிற பொருளாதார நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு ஒத்துழைப்பு கொடுத்து வருகிறது. பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டாலருக்கு எதிராக உள்ளூர் கரன்சியில் வர்த்தகத்தை தொடங்கியுள்ளன.
அமெரிக்காவின் தடைகளுக்கு பிறகு ரஷ்யாவும் இந்தியாவும் தங்களது வர்த்தகத்தில் உள்ளூர் கரன்சிகளை, அதாவது ரூபாய் மற்றும் ரூபிளை பயன்படுத்தி வருகின்றன. இது இரு நாடுகளுக்கும் இடையே சுமார் 90% இருதரப்பு வர்த்தகத்தை உள்ளடக்கியதாக உள்ளது. அதேபோல இந்தியா ஐக்கிய அரபு அமீரகத்துடன் உள்ளூர் கரன்சி செட்டில்மெண்ட் சிஸ்டம் மூலம் வர்த்தக ஒப்பந்தம் செய்துள்ளது. விரைவில் சீனா உள்ளிட்ட மற்ற நாடுகளுடனும் இந்தியா உள்ளூர் கரன்சியை பயன்படுத்த தொடங்கும் பட்சத்தில் அமெரிக்காவின் வரி ஒன்றுமில்லாமல் போகும். இதுதான் தற்போது அமெரிக்கா கூடுதல் வரியை நிறுத்த காரணமாகவும் உள்ளது.